ஸோ பிக் பாஸ் இன்னைக்கு லைவ்ல பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் மற்றும் சாச்சனா அவர்கள் பார்த்தீங்கன்னா விதிகளை மீறி சைகையில் பல விஷயங்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி பார்க்க போகிறோம். விஜய் சேதுபதி குறும்படம் போடுவாரா மாட்டாரா அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் பயங்கர பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, லைக்கை போட்டால் தான் ஏன் பல பேருக்கு போய் சேரும். அதை ரெக்வஸ்ட்டாக இருக்கிறேன், மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. ஸோ எல்லாரும் சேஃபாக இருக்கீங்களா மக்களே? சென்னையில் பயங்கரமான மழை, புயல், காற்றுன்ற மாதிரி அடி பின்னி எடுத்துகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் எல்லாரும் சேஃபாக இருந்துருங்க. சேஃபாக இருக்கீங்களான்றதையும் சொல்லிடுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க இன்றைக்கி எபிசோடில், இன்றைக்கி ஃப்ரைடே லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா ராணாவோட மடியில் படுத்துட்டு இருக்காரு. பொம்மை இல்லையா, ஸோ அதனால் பொம்மை மடியில் படுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சாச்சனா கரெக்டாக முத்துக்குமார் கழு இந்த மூஞ்சுக்கு நேராக கையை வச்சு அப்படியே கையில் அப்படியே வரைகிறாங்க. இப்படி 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 இப்படின்னு ரகசியம் வரைஞ்சிக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறாங்க. இது மிகப்பெரிய விதி மீறல்கள். இது எல்லா சீசன்லையும் நடக்கிறது தான். அது இந்த சீசன்லையும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இது இதுக்கு முன்னாடியும் ஏற்கனவே சாச்சனா இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை. ஏற்கனவே தர்ஷா குப்தா இருக்கும்போது அப்படியே வச்சு இந்த இப்படி லெட்டர் எழுதி காமிப்பாங்க. தர்ஷா குப்தா வெளியே கார்டன் ஏரியாவில் தர்ஷா குப்தா வரும்போது அப்படியே கையில் எழுதி இந்த அவங்க தான் அவங்க தான் அவங்க தான்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ it is ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. இதை பண்ணவே கூடாது. கான்ட்ராக்டை மீறுற மாதிரி தான் ரகசியம்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ இதை தொடர்ந்து பண்ணி கொண்டிருக்கிறார் சாச்சனா. அதான் சொன்னனே, முத்துக்குமார் அந்த இடத்துல இருந்து இப்பெல்லாம் பண்ணக்கூடாதுமா, இப்பெல்லாம் பேசக்கூடாதுமா அப்படின்றது சொல்லணும். ஓகேவா? இதை இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தானா நான் ஹைலைட் பண்ணுற ஒரு விஷயம் என்னதான், முத்துக்குமாரோட சேர்க்கை சரியில்லை, சாச்சனா கூட இருந்தா அது அவருக்கும் பேக் ஃபயர் ஆகும்னு நான் பல நாளாக போன வாரத்துலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்த வாரமும் சாச்சனா இருக்க போகிறாங்க. ஸோ தொடர்ந்து அவர் டிராவல் பண்ணிட்டு இந்த மாதிரி பல விஷயங்களில் கூட ஈடுபாடு இருந்தார்னா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பெரிய ஆப்பா வைப்பாங்க அப்படின்றத தெளிவுபடுத்திக்கணும். அவர் உஷாராக இருக்கிறது அவர் நல்லது. ஸோ அதில் இந்த ரகசியங்கள் பேசுறது அது அவரார் இன்ஸ்ட்ர இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கலாம். ஏன்னா பிக் பாஸ் ரூல் புக் தெரியும்ல அவருக்கு, அது ஏன் பண்ணாமல் இருந்தார் அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்குது. So it is totally wrong. அப்படி அதில் வேற ராணுவம் பார்த்துட்டு, ஏய் இதை பற்றி நீ பேசக்கூடாது புரியுதா, வாயை திறக்கவே கூடாது வெளியே போனாலுன்ற மாதிரி ராணுவ பார்த்துட்டாரு. பார்த்துட்டாலும் அதை பற்றி பேசக்கூடாதுன்ற மாதிரி சாச்சனா ராணுவக்கிட்டே மிரட்டுறாங்க. இந்த ஒரு சம்பவங்கள் லைவ்ல நடந்துட்டு இருக்கு. என்ன ரகசியம் தெரில, எலிமினேஷனா பாப்புலாரிட்டியா என்னன்னு தெரில. எலிமினேஷனாக ஓப்பனாக பேசியிருப்பாங்களே, வேற ஏதோ பெரிய ரகசியம் பேசியிருக்காங்க, அது என்னன்னு தெரில. சைக்கிள் ஏதோ கன்வே பண்ணியிருக்காங்க, என்னன்னு தான் புரியல. இது ஒன்று. இந்த சீசன் ஆரம்பிச்சு இது வரைக்கும் ஒரு குறும்படம் கூட போடலை. ஆனால் இன்னைக்கு குறும்படம் போகிறதுக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஆனால் விஜய் சேதுபதி போடுவாரா? அதை குறிப்பாக கமல் சார் குறும்படம்ன்ற மாதிரி ஹைலைட் பண்ணிட்டு பயங்கர ஐப் இருக்கு. ஸோ விஜய் சேதுபதி இது பண்ணுவாரான்ற கேள்வி இருக்கு. அதில் குறிப்பாக சத்தியம், அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், ப்ரொஃபஷன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், ப்ரொஜெக்ஷன்ற வார்த்தையை நான் பயன்படுத்தலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொன்னார்ல அருண், அந்த குறும்படம் வைரலாகிட்டு இருக்கு இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக. பிக் பா அது விஜய் சேதுபதி சார் அதை போட்டு விடுங்க சார், அப்போ அருணை போட்டு பொழந்து எடுங்க சார் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பட் என்ன, இன்னைக்கு அருணோட பர்த்டே வேறங்க.
பாவம் பிறந்த நாள் அன்னைக்கு போயிட்டு அடித்தா நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி இருக்க போது, எப்பவுமே விஜய் சேதுபதி மற்றும் அருணுக்குள்ள ஒரு காம்பினேஷன் சீன்ஸ் இருக்கு இல்லையா, ட்ரெஸ்ஸை பார்த்து கலாய்க்கிறது, ட்ரெஸ்ஸை பற்றி. ஸோ அந்த இன்னைக்கு வேற பர்த்டே வேற, அதுக்கு அன்ஷிதாலாம் இன்னைக்கு கேசரி செஞ்சு அருணுக்கு நைட்டு இப்போ சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் ஐயோ சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருந்தது. ஸோ குறிப்பாக அருணுக்கு குறும்படம் போடுவாரா? நான் குறும்படம் போட்டால் நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்குறேங்க, என் வாயிலிருந்து ப்ரொஜெக்ஷன்ற வார்த்தை வரலன்ட்டு. ஸோ அருணை டீட்டெயிலாக நோட் பண்ணா, அருணை பொறுத்தவரையும் டீட்டெயிலாக பாயிண்ட் டு பாயிண்ட் நோட் பண்ணிங்கன்னு வச்சுங்க, ஈஸியாக அவரை பிடிக்கலாங்க. அவரே மறந்துட்டு அவரே வாயை விட்டு அவரே அதை மாற்றி பேசுவார். அதை பிடிச்சி பிடிச்சி ஈஸியாக அடிக்கலாம். அது வந்து மஞ்சரிக்கும் பொருந்தும், அருண்குமார் அருணுக்கும் பொருந்தும் அப்படின்றது தான். ஸோ அருண் குறும்படம் போடுவாரான்னு பார்ப்போம். சரி, இதுக்கு எதுக்கு குறும்படம், இதை விட பெரிய சண்டை நடந்து அதுக்காக குறும்படம் போடுவாரா அப்படின்றது ஒன்று இருக்குது. குறிப்பாக ராணுவ மற்றும் ராயன் இவங்க பேர் இது இல்லை. ஸோ அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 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 சந்தேகம் மட்டும் நிலவிட்டே இருக்குது. என்ன சந்தேகம்னா, ஸோ ராணுவ வந்து அவ்வளோ ஆஷா பிடிக்கல அப்படின்னும் போது இருக்கிறதுலே வந்து ஜெஃப்ரி விடு விடுன்னு சொல்லி பைத்தியம் மாதிரி இருக்கான், அந்த பொம்மையை பிடிக்கிறான்ற மாதிரி ஜெஃப்ரி பல வார்த்தைகள் பயன்படுத்தியிருப்பாப்புல அந்த இடத்துல. ஆனால் ராணுவ அந்த இடத்துல விடல. ஆனால் இன்னொரு பக்கம் ராயன் வந்து ஒரு கையில் இப்படி லைட்டாக லாக், அது லைட் லாக்கா டைட் லாக்கா அது தெரில. ஆனால் ராணுவ என்ன சொல்லுவார், நானும் வீடு வீடு வீடுன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன் ராயனை, அவன் விடலை விடலைன்னு சொல்றாரு. ஆனால் நம்ம விஷுவல்ஸ் படி, நம்ம ஆஸ் பர் the அந்த எபிசோடில் வந்த விஷுவல்ஸ் படி ராணுவ பேசுறது நம்ம பார்க்கல. எந்த ஒரு இடத்துலையுமே ராணுவ வாய் திறந்து அந்த இடத்துல அந்த பேசுனது நம்ம பார்க்கல. ஒன்லி ஜெஃப்ரி தான் இங்கே வந்து சத்யா முத்துன்லாம் கூப்பிட்டதை நம்ம பார்த்தோமே தவிர்த்து ராணுவ வாய் திறந்தது நம்ம பார்க்கல. ஸோ அந்த ஒரு குறும்படம் தேவைப்படுது. ஏன்னா இல்லை சார் நான் வந்து என்னையும் தான் இதுவாச்சு விடு விடுன்னு சொன்னன்றதை சொன்னார்ல, அது எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. அது ஒரு பக்கம் குறும்படம் போட்டாலுமே நல்லா இருக்கும், அது எதுவாக இருந்துச்சு என்ன ஆச்சுன்றது ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கணும். இன்னொரு பக்கம் ராயன் மற்றும் ராணுவுக்கு எச்சரிக்கைகள் விடுக்கப்படும் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ரெட் கார்டு போகுமா எல்லோ கார்டு போகுமாலாம் எனக்கு தெரியல. ரெட் கார்டு வரையும் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா அந்த டாஸ்க்கை தவிர்த்து இவர் அடிக்க போனது மிக மிக பெரிய தப்பு. ஆனால் அந்த அடி பட்டுச்சா இல்லையான்றதே ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருக்கு. ஐ மீன் பட்டிருந்த அடி ஓங்கினதே தப்பு தான். அதனால் நான் வந்து அதை ஆதரவு பண்ண விரும்பல. ஓங்கினதே தப்பு, பட்டாலும் படலானோ. ஆனால் அங்கேயே ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல என்ன இருக்காருன்னா, ராணவே சொன்னார் எனக்கு ரெண்டு நாள் சாச்சனா கிட்ட அடி பட்டுச்சுன்னு சொன்னார் சாச்சனா. திரும்ப இவரும் கொடுத்துருக்காரு, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து மஞ்சரி கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னார்னா, பட்டா மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னார். அவருக்கே ஒரு கரெக்டான இன்ஃபர்மேஷன் தெரில. பட்டுச்சுன்னு ஒரு இடத்துல, பட்டா மாதிரி இருந்துச்சுன்றது, அதுக்கப்புறம் படலைன்றது. ஸோ அவரே ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல தான் இருக்கார். இதெல்லாம் கிளாரிஃபிகேஷன் பண்ணணும்னா குறும்படம் போட்டே ஆகணும். வெயிட் பண்ணி பார்ப்போம் விஜய் சேதுபதி இந்த வாரத்தை எப்படி அட்ரஸ் பண்றாரு. ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. குறிப்பா அந்த மஞ்சரியோட இஷ்யூவாக இருக்கட்டும், இந்த ஒரு இஷ்யூவாக இருக்கட்டும்ன்ற மாதிரி இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கொடுக்கலனா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றதான் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். மறக்காம லைக் போட்டுருங்க கைஸ், லைக் போட்டுருங்க.